வீடியோ ஆன் பண்ணிட்டேன், சொல்லுங்கண்ணா.
ம்.
கிறிஸ்மஸ் ட்ரீட்டுக்கு என்னென்ன வைக்கணும்ண்ணா?
10 பரோட்டா உங்களுக்கு.
30,000 இருக்கு.
ஹலோ,
30,000.
என்ன புடி புடி.
பிடிச்சிட்டே இருக்கிறண்ணா. கிறிஸ்மஸ் ட்ரீட்டை பற்றி சொல்லிடுங்க.
நான் கேளு.
அண்ணா, என்ன கிறிஸ்மஸ் ட்ரீட் வைக்கிறீங்கண்ணா?
உங்களுக்கு என்ன வேணாலும் வச்சிடலாம்.
ஆ, சின்ன பிரகாசண்ணனுக்கு
எனக்கு வந்து ஒன்றும் வேண்டாம். எனக்கு சொல்கிறேன் கேளு.
ஒன்றும் வேணாங்களா? ஆ ஆ
மொத்தமாக ஒரு 15 லிட்டர் பெனாயில் வாங்கிக்கோங்க.
15 litre phenyl.
15 litre.
பொறாம.
ஆ
15 litre phenyl. ஆ, ஃபஸ்ட்டு எல்லாத்துக்கும் ஒரு ரவுண்டு கொடு, வயிறு சுத்தமாயிரும்.
சரிண்ணா. ஆ சரிண்ணா.
அதுக்கும் பிற்பாடு இட்லி, தோசை, புரோட்டா, மீன், கருவாடு, முட்டை இதெல்லாம் நம்ம சாப்பிட்லாம்.
ஓகேண்ணா. இதை பற்றி நீங்கள் என்னண்ணா சொல்கிறீங்க?
அவர் பொறாமையில் வேகிறாரு.
ஏதோ ட்ரீட் வைப்பீங்களா மாட்டீங்களா?
ட்ரீட் வைப்பேன். பாருங்க, நேற்று வாங்கினதுல 1000 ரூபா இருக்குது. இதாங்க, நேற்று 1500 வச்சுருந்தேன். நேற்று 500 ரூபா செலவு பண்ணேன்.
ம்.
ஒரு ஆப் அடித்தேன். தண்ணி டம்ளரு, சிகரெட்டு, சைடிஷ்கெல்லாம் 200 ரூவா. நேற்று 500ரூவா, இன்னைக்கு 500 ரூவா, இன்னைக்கு 500.
200ரூவா. அப்புறம் 2 ரூபா
இன்னைக்கு ட்ரீட் வைக்கிறதுக்கு தனியாக 30,000 வாங்கி வச்சிருக்கிறேன். இன்னைக்கு எல்லாம் ட்ரீட்டுக்கு போகிறேன்.
அப்புறம் 2-3 பேர் கேட்டாங்க, 5 ரூபா கொடுங்க, 10 ரூபா கொடுங்கனாரு.
என்னண்ணா? ஆ ம்.
கொடை வரல, இடது கையில் அள்ளி வீசி விட்டார் வாங்கள.
இன்னைக்கு போய் உட்காரும்போது எல்லாம் கேட்பாங்க பாருங்க.
ஆ,
அப்பப்போ 500 200ன்னு கொடுத்துருவேன் ட்ரீட்டு.
கொடுத்துருவோம். அப்புறம் நைட்டு சோத்துக்கு நக்கணும்.
வராம நான் இருக்கிறேன். இன்னொரு 40,000 இருக்குது.
சோறு.
இன்னொரு 40,000 இருக்குது அக்கௌண்ட்டில்.
இல்லை, அங்கே கொடுத்து போட்டு அது புள்ள அரிசி வாங்கிட்டு வாங்கி கொடுக்குற காசு முடிஞ்சு அரிசி வாங்கிட்டு வருவாங்க.
எடுக்க எடுக்க வரும்.
ஆ, ஐய், பெரிய தருமகத்தா.
ஆமாங்க.
இன்னும் நான் 30,000க்கு அரிசி வாங்குறேன்.
ஆ ஆ பா அப்பா.
30,000க்கு
டிஏபி குவாலிட்டியான அரிசி வாங்கலாம். ஏண்ணா
நீங்கள் ஓனரு, அதுவே குவாலிட்டியான அரிசி வாங்குவீங்க.
பொறாம.
ஓனராமாண்ணா நீங்கள்?
நான் ரேஷன் அரிசி,
நீங்கள் தான் பிரகாஷ் ஓனர்.
ஆ,
நான் இப்போ ரேஷன் அரிசி தான்.
நான் இதை எடிட் பண்ணிடுறேன்.
பிரகாஷ் ஓனர்.